அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. எனக்கு இந்த ஆண்டு விழாவில் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு ஜும்ஆ வின் ஒழுக்கங்கள். ஜும்மா நாளைக்கு ஜும்மா தொழுகைக்காக குளிப்பது, எண்ணெய் மற்றும் நறுமணத்தை பூசுவது, நல்ல வெண்ணிற ஆடை அணிவது, ஜும்மா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு விரைவாக செல்லுவது, ஜும்மா தொழுகைக்கு வரும்பொழுது வாகனத்தில் செல்லாமல் பள்ளிவாசலுக்கு நடந்து செல்ல வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது, ஜும்மா தினத்தில் அதிகமாக ஸலவாத் ஓதுவது, நகம் வெட்டுதல், மீசை கத்தரிதல், அக்குள் முடி பிடுங்குதல், மறைவான இடத்தில் முடி எடுத்தல், தஹியத்துல் மஸ்ஜித் நஃபில் இரு ரக்கத் தொழுகுவது, இமாமிற்கு நெருக்கமாக அமர்ந்தல், குத்பா செவி சாய்த்து கேட்குதல், முதல் வரிசையில் அமர வேண்டும், அதில் இடமில்லை கிடைக்கும் இடத்தில் அமர வேண்டும். மக்கள்கள் பிறர்களை பொறுத்து முன்னால் செல்லக்கூடாது, தொழுகை கொண்டிருப்பவரின் குறுக்கே செல்லக்கூடாது. இமாம் பயானை துவங்கிவிட்டால் அதை நாம் கவனமாக கேட்க வேண்டும். அப்போது தொழவும் கூடாது, பேசவும் கூடாது. ஜும்மா குத்பா ஓதும் போது சலாம் சொல்லக்கூடாது, திரும்பி பார்க்க கூடாது. ஜும்மா குத்பா ஓதும் போது பிறரை அமைதியாக இரு என்று சொன்னால் கூட அது வீண் பேச்சாகும். ஜும்மா தொழுகை முடிந்த பின் சூரத்துல் ஃபாத்திஹா, இக்லாஸ், ஃபலக், நாஸ் ஆகிய சூறாக்கள் தலா 7 முறை ஓத வேண்டும். ஜும்மா தொழுகை துஆவின் அல்லாஹும்ம யா ஹனியு யா ஹமீது யா முப்தியு யா முஈது யா ரஹீமு யா வதூது அஹ்னீனி பிஹலாலிக அன் ஹராமிக வ பிதாத்திக அம்மன் சிவாக் என்ற துஆவையும் சேர்க்க வேண்டும். ஜும்மா நாளில் ஏதோ ஒரு நேரத்தில் முராகபா என்னும் ஆழ்நிலை தியானத்தில் திக்ரில் அமர வேண்டும். ஜும்மா நாள் மட்டும் நோன்பு நோற்கக்கூடாது, மாறாக அல்லது வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனியுடன் சேர்ந்து நோன்பு நோற்க வேண்டும். அஸ்ஸலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா மேலும் இவருடைய நினைவாற்றலை அதிகப்படுத்துவானாக.